யார் தங்கள் மார்க்கத்தை விளையாட்டாகவும் வெறும் வேடிக்கையாகவும் எடுத்து கொண்டார்களோ, யாரை இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றி விட்டதோ அவர்களை விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்த செயல்களின் காரணமாக ஆபத்தில் சிக்கிக் கொள்ளும் என்ற உண்மையை குர்ஆனை கொண்டு நினைவுபடுத்துங்கள். அந்த ஆத்மாவுக்கு அல்லாவை தவிர பாதுகாவலரோ பரிந்து பேசுபவரோ இல்லை. செய்த பாவத்திற்கு ஈடாக அவர்களால் இயன்ற அத்தனையும் கொடுத்தாலும் அது அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. இவர்கள் தாங்கள் செய்த செயல்களாலேயே தங்களை நாசமாக்கிக் கொண்டார்கள். இவர்கள் நிராகரித்துக் கொண்டிருந்த காரணத்தால் இவர்களுக்கு கொதிக்கும் நீரும் துன்புறுத்தும் வேதனையும் உண்டு.